Hi friends, வணக்கம். நான் kadhal manasu, இது உங்கள் kevin rajangam. இன்னைக்கு ஒரு ஆணும் பெண்ணும் காதல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் அவங்களை சோதனை செஞ்சுக்கிறதுக்கு இருவருக்குமான கருத்தொற்றுமை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத பரிசோதனை செய்யறதுக்கு மிகப்பெரிய கருவியாக இருக்கிறது மெசேஜ் என்னும் அந்த டெக்ஸ்டிங் தான். ஸோ டெக்ஸ்ட் பண்ணும்போது என்னென்னலாம் பண்ணக்கூடாது, எது எதெல்லாம் சரியான விஷயம் தவறான விஷயம் அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை புதுசாக பார்க்குற வியூவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், நல்லதாக இருக்கும். அதாவது மெசேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் செல்ஃபோனில் நம்ம பண்ணக்கூடிய அந்த விஷயம் அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமானது ரிலேஷன்ஷிப்புக்கு, நாம் கொண்டிருக்கிற அந்த காதல் உறவுக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் மெசேஜ் மூலமாக தான் ரெண்டு பேருக்குமான அந்த உறவு அப்படிங்கிறதே ஆரம்பமாகுது. அதில் தான் நிறைய பேர் பேசிக்கிறாங்க, கான்வர்சேஷன் நடத்திக்கிறாங்க. அது நிறைய காதல்களை உருவாக்குது, நிறைய பிரிவுகளுக்கும் அது காரணமாக இருக்குது. அப்போ அதை எப்படி கையாளுறது, எவ்வளவு கவனமாக அதை கொண்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் பேசுகிறோம். ஒருத்தர் வந்து அறிமுகமான நிலையிலேயே சில பேர் ஏடாகூடமாக பேசி அவங்கள பற்றிய ஒரு தவறான புரிதலை உருவாக்கிடுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்களுடைய காதல் உறவு அப்படிங்கிறது தடைப்பட்டு போயிடுது. அதனால் நீங்கள் பண்ணக்கூடிய அந்த டெக்ஸ்ட் மெசேஜ் அப்படிங்கிறது சில விதிமுறைகளை உட்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். கவனமாக இருக்கணும் அந்த விஷயங்களில். இந்த அதிகப்படியான மெசேஜ்களை கண்டிப்பாக தவிர்க்கணும். ஒரு காதல் உறவு அப்படிங்கிறது மலரக்கூடிய நிலைமையில் ஸ்டார்ட் ஆகிற அந்த தருணத்தில் ஆணோ பெண்ணோ மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற அந்த பேரார்வம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். நிறைய கேள்விகள் மூலமாக அதை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு விரும்புவாங்க. இருந்தாலும் அதிகப்படியான மெசேஜை அனுப்பி அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது. அப்படி ஒரு டார்ச்சர் பண்ணாமல் ரொம்ப நிதானமாக கையாளணும். நீங்கள் அவங்கக்கிட்டேருந்து வரக்கூடிய அந்த ரிப்ளைக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுக்கணும். மெசேஜ் அனுப்பின உடனேயே அதுக்கு ரிப்ளை வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி ரிப்ளை வரல அப்படின்னா மீண்டும் மீண்டும் அப்படியே அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்கறது, மெசேஜ்களை அனுப்புறது, இதெல்லாம் இருக்கவே கூடாது, தவிர்க்கணும். ஏன்னா எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்க பல வேலைகளாக இருக்கலாம், பல வேலைகள் அவங்களுக்கு இருக்கலாம். அதில் அவங்க அதுக்கு முன்னுரிமை செலுத்தி அந்த விஷயத்துக்காக காத்திருக்கலாம் அவங்க.
அதனால் அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பதில் அனுப்பலாம் அப்படின்னு அவங்க நினச்சிருக்கலாம். அது தெரியாமல் நீங்கள் அவங்கள தொல்லை பண்ணக்கூடாது. அதே மாதிரி எமோஜிகளை சரியாக பயன்படுத்தணும். நம்ம மனசில் உள்ள எண்ணங்களை, உணர்வுகளை துல்லியமாக வெளிப்படுத்தணும்னா எமோஜிஸ் தேவைப்படுது இந்த காலகட்டத்தில். அது சிரிப்புலியா, அழுகையா, எதுவாக இருந்தாலும் சரி, ரொம்ப தீவிரத்தன்மையோட பேசிக்கிட்டு இருக்கும்போது அலட்சியமான எமோஜிகளை அனுப்பிலாம் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி தேவையற்ற எமோஜிகளை கண்டபடி அனுப்பும்போது உங்கள் மீது தவறான எண்ணங்களை அவங்களுக்குள்ள உருவாக்கலாம். அதே மாதிரி ரொம்ப தெளிவாக ஒரு கான்வர்சேஷன் கொண்டு போகணும். ஏன்னா நேருக்கு நேர் முகம் பார்த்து பேசி கொண்டிருக்க முடியாமல் மெசேஜில் பேசிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம மனசில் வைக்கணும். நேருக்கு நேராக பேசும்போது கண்ணை பார்த்து பேசிடலாம், முகத்தை பார்த்து பேசிடலாம். ஆனால் இப்போ மெசேஜ் மூலமாக பேசுகிறோம். நம்ம அனுப்புகிற மெசேஜ் அப்படிங்கிறது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஏன்னா உங்கள் உரையாடல்கள் தவறான புரிதல்களை அவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது. அதே மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்றதுக்கு டெக்ஸ்டிங் மெசேஜ் உதவும் அப்படின்னாலும் ஆழ்மன தொடர்புடைய சில விஷயங்களை நேரடியாக பேசணும்னா ஃபோன் போட்டு தான் பேசணும், இல்லை நேரடியாக சந்தித்து பேசணும். அதுதான் பலன் கொடுக்கும். எப்போ பேசினாலும் எவ்வளவு நேரம் பேசணும், எந்தெந்த விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எல்லை இருக்குது. அந்த விஷயத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் காதலரோடு நீ பேசும்போது அந்த காதல் மதிப்புமிக்கதாக இருக்கும். ஸோ வரைமுறைகள் வச்சுக்கிறது, ஒரு எல்லை வச்சுக்கிறது அப்படிங்கிறது இந்த உறவில் ரொம்ப முக்கியம். தேவையற்ற சிந்தனை இருக்கக்கூடாது. டெக்ஸ்ட் மூலமாக வந்து சேரக்கூடிய செய்திகள் ஒன்றுக்கு மேற்பட்ட அர்த்தத்தை கொண்டவையாக இருக்கலாம். ஆனால் உண்மை எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளே ஒரு கற்பனையில் பல கதைகளை நினச்சிக்க கூடாது. அந்த கற்பனைகளை நம்மளே வளர்த்துக்கிட்டு அவங்க மேலே தப்பாக நினைக்கிறது அல்லது அவங்களுக்கென்று ஒரு சந்தேக கண்ணோடையே அவங்கள பார்க்கறது, இப்படியெல்லாம் இல்லாமல் ரொம்ப யதார்த்தமாக, ரொம்ப நேர்மையாக, டீசெண்டாக இடைவெளி விட்டு, கேப் விட்டு ஒரு விஷயத்தை அணுகும்போது, படிப்படியாக ஒரு விஷயத்தை அணுகும்போது அது ஸ்ட்ராங்கானதாக இருக்கும். அவசரப்பட்டுறக்கூடாது. ஒரு விஷயத்தை தெரிஞ்சிக்கும் போது அதில் இருக்கிற அந்த அவசரம் அப்படிங்கிறது ரெண்டு பேருக்குமான பிரச்சனைகளை உருவாக்கிடும். அதனால் நிதானமாக நின்று யோசித்து ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸை கொடுத்து ஒரு மெசேஜ் அனுப்புறது, கான்வர்சேஷன் நடத்திக்கிறது, உங்களை பற்றி சொல்கிற விஷயமா இருந்தாலும் சரி, அவங்கள பற்றி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, படிப்படியாக மேற்கொள்கிற விஷயங்கள் தான் நிலைச்சி நிற்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஸோ மெசேஜுங்கிறது ரொம்ப முக்கியமானது ஒரு உறவுக்கு, ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு அப்படிங்கிறத புரிஞ்சிக்கணும். அவசரப்பட்டு கொட்டுறது, ஆத்திரத்தில் கொட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்காது, உங்களுக்கு உறவை வலுப்படுத்தாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நிதானமான உங்கள் காதலை நீண்ட நாட்கள் கொண்டு போனீங்கன்னா வாழ்க்கை சுகமானதா சுவையானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மற்றவங்களுக்கும் தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த மாதிரி வீடியோ உங்களால் கேட்க முடியாது அப்படிங்கிறதுனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.